பெண் தெய்வம் படும் பாடு எப்படி இருக்கும்? ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு சாமி வருது. அந்த எல்லையில் சாமி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே சாமி வருது. அந்த எட்டு வருட காலமாக அந்த அம்மா அங்கே புறக்கணிக்கப்படுறாங்க. எப்படி? அவங்க மேலே சாமி வரும்போது அங்கே இருக்கிற அந்த சாமியாடிகளோ மற்ற பூசாரிகளோ என்ன பண்ணுறாங்க, உன் மேலே வந்தது எந்த சாமி அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இப்போ அந்த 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 பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியும் பொறுமையாக இருக்காங்க. ஏன்னா அவங்க எதையுமே ஆசைப்படலையே. நான் ஒரு ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு அந்த ஆசைக்கு ஏற்ப நான் என்னுடைய நடைமுறை செயல்பாடுகள் இருந்தால் தானே நான் என்ன ஏதுன்னு நான் உடனுக்குடனே அதுக்கு உண்டான தீர்வு நான் காணணும், எல்லாத்துட்டையும் நான் கேட்பேன். ஆனால் அந்த அம்மாவுக்கு அவங்கள அறியாமையே, சரி நம்ம குலசாமி கோயிலுக்கு போகிறோம், நம்ம மேலே சாமி பரிபூரணமாக நிற்கிது, நம்ம மேலே தெய்வம் வருது, ஆனால் யார் என்னன்னு கேட்க மாட்றாங்கன்னு மொதல் வருஷம் விட்டுருச்சு, ரெண்டாவது வருஷம் விட்டுருச்சு, மூணாவது வருஷம் விட்டுருச்சு. ஏழாவது வருஷம் வரைக்கும் அந்த அம்மா அதை பற்றி கேட்கல, அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் எட்டாவது வருஷம் ஒரு தடவை அந்த அம்மாவுக்கு சாமி வந்த உடனே அந்த அம்மா தேம்பி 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 அழுகுது. தேம்பி தேம்பி அழுகுது அப்படின்னா, நான் வந்திருக்கேன், என்னைய என் பிள்ளைய யாருன்னு கேட்க மாட்றாங்க, யாரு மேலே சாமி வருதுன்னு பார்க்குறாங்க, சாமியை பார்க்குறாங்க, சாமி ஆடியை பார்க்குறாங்களே தவிர அவங்க மேலே வர்ற சாமியை பார்க்க மாட்றாங்க அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த தெய்வம் தேம்பி தேம்பி அழுகுது. அப்பையும் பரிதாபமான சூழல் என்ன தெரியுங்களா? அப்படி தேம்பி தேம்பி அழுகிற பெண்மணியை கூட அங்கே சுற்றி இருக்கவங்க யாரு என்னன்னு கேட்கல. அப்போ இந்த இடத்துல உள்நோக்கத்தோட அவங்களுக்கு தெரியுது, இவங்க மேலே சாமி அணுக்கோதி நிற்கிது, நல்லா சாமி வருது, நாம் போய் கேட்டோம் அப்படின்னா அந்த சாமி ஊக்கமாக நின்றோம், அந்த சாமி ஆடி ஊக்கமாக சாமி ஆடிடும், அதனால நாம் கண்டுக்காம நாம் இருப்போம் அப்படின்னு அவங்க ஒரு சில தவறான புரிதலோடு தவறாக அந்த இடத்துல நடந்துக்கிறாங்க. அப்போ என்ன அது, அந்த இடத்துல அந்த அம்மா மேலே வந்து அந்த பெண் தெய்வம் படுற பாடு இருக்குல்ல ஏங்க, அதாவது சாமியை பார்க்குறதே அரிதுங்க, தெய்வத்தை பார்க்குறதே அரிது, தெய்வத்தை உணர்றதே அரிது. எல்லையில சாமி இருக்கா இல்லையா, சாமி எங்க இருக்குன்னு தேடுற கோடான கோடி சனத்துக்கு மத்தியில ஒரு எல்லையில ஒரு சாமி வந்து துடியா ஒரு வருஷத்துக்கு எட்டு வருஷம் வந்து நின்று எப்படா என் பிள்ளைய என்னைய யாருன்னு கேட்பாங்க, நான் யாருன்னு எப்படா என் பிள்ளைகிட்ட நான் பிறந்த கதை வளர்ந்த கதையை நான் சொல்லலாம், எப்போ என் மக்களுக்கு நான் அருள்வாக்கு சொல்லலாம், எப்போ என் பிள்ளைய கொடுக்குற படையில தழுகையை நான் ஏற்றுக்கிறலாம் அப்படின்னு ஆசையோட பேராசையோட பெருமிதத்தோட இருந்த அந்த பெண் தெய்வம் பட்ட பாடு எப்படிங்க இருக்கும்?
அதனால இந்த இடத்துல அந்த பெண் தெய்வத்தை சுமந்த சாமியாடிகளுக்கு ஒரே வேதனை. ஐயா நான் இது மாதிரி நான் போகிறேன், என் குலசாமி கோயிலுக்கு போகிறேன், ஆனால் என் மேலே இருக்க சாமியை யாரும் மதிக்க மாட்றாங்க ஐயா. நான் யாருக்கிட்டையும் போய் கேட்கவும் எனக்கு அச்சமாக இருக்குது. நான் போய் கேட்டு அந்த இடத்துல என் மேலே இருக்க தெய்வத்தை அவங்க ஒரு மாதிரியாக குறைச்சி மதிப்பிட்டுருவாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்க, மாட்ட மரியாதை கொடுக்காம போயிடுவாங்கன்னு எனக்கே ரொம்ப அச்சமாக இருக்கியா. அதனால நான் யார்கிட்டையும் போகலை, என் மேலே வந்த சாமியை நானே அசிங்கப்படுத்த விரும்பலை, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு அந்த அம்மா நம்மக்கிட்ட அழைச்சாங்க. அந்த அம்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுங்களா? ஏம்மா அடுத்த வட்டம் போங்க, அடுத்த வட்டம் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா கடுமையான விரதம் பிடிங்க உங்கள் குலசாமிக்கு. எந்த சாமி உங்கள் மேலே வந்துச்சோ, எந்த பெண் தெய்வம் உங்கள் மேலே வந்துச்சோ அந்த பெண் தெய்வத்தை நினச்சி கடுமையாக விரதம் பிடிங்க. துண்டை விரிச்சு படுங்க, முந்திய விரிச்சு படுங்க. ஆணா இருந்தால் துண்டை விரிச்சு படுங்க, பெண்ணா இருந்தால் முந்திய விரிச்சு படுங்க. இருபத்தோரு நாட்களுக்கு உங்கள் குலசாமியை நினைச்சு விளக்கு போடுங்க, மா விளக்கு போடுங்க, காலையும் மாலையும் வணங்குங்க, கடுமையான விரதம் இருங்க. கடுமையான விரதம் பிடிச்சிங்க உங்கள் குலசாமி எல்லைக்கு போங்க. கையில் ஒரு எலுமிச்சங்கனி வச்சுக்கோங்க, கையில் உங்கள் எலுமிச்சங்கனி வச்சுக்கோங்க. சாமி உங்கள் மேலே வரும்போது நீங்கள் சாமியை உங்கள் மேலே வர விடாதீங்க. நீங்கள் சாமியை உங்கள் மேலே வர விடாதீங்க. சாமியே வந்தாலும் நீங்கள் அந்த எலுமிச்சங்கனியை அமுக்கி பிடிச்சி ரொம்ப வந்து தெய்வத்தை அந்த இடத்துல கட்டுக்குள்ளே நிப்பாட்டி என் மேலே சாமி நீ வராத அப்படின்னு கோபத்தோடு நீங்கள் நில்லுங்க. ஏன் நீங்கள் நிற்கணும் அப்படின்னா, அப்பத்தான் உங்கள் மேலே வந்த சாமிக்கு கோவம் வரும். கோவம் வந்தாதான் அந்த இடத்துல அந்த தெய்வம் யாருக்கிட்ட போய் பேசணும், யாருக்கு யாருக்கிட்ட யாரை அழைச்சி இந்த இடத்துல வரணும், எந்தெந்த குலமக்களை எப்படி எப்படி இந்த எல்லைக்கு கொண்டு வரணும், உங்களுக்கு தேவையானதை எப்படி கொடுக்க செய்யும் அப்படிங்கிறது அந்த சாமி. அதுக்கப்புறம் அது கைப்பிடிச்சு அது நட செயல்பட வேண்டிய விஷயங்களை செயல்படுத்துகிறோம். அதனால நீங்கள் சாமியே வந்தாலும் சாமி ஆடாதீங்க, சாமி ஆடாதீங்க. எலுமிச்சங்கனி தான் அதுக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த எலுமிச்சங்கனியை இறுக்க பிடிச்சி உடம்பு புல்லரிச்சாலும் உடல், அதாவது உங்க தன்னிலை மாறி எப்போது நீங்கள் நிலை மாறி தடுமாறி உங்களை மீறி நீங்க நிக்கிறீங்களோ அப்ப நீங்க அந்த நேரத்துல தெய்வம் போன போக்குல விட்டுருங்க. அது வரைக்கும் நீங்க சாமி ஆடாதீங்க அப்படின்னு அந்த அம்மாட்ட சொல்றேன். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எனக்காக இல்லை, நான் சாமியை வர்ற சாமியை நான் வேணாம்னு உதறி விடுறதுக்காக இல்லை, வர்ற சாமியை வேணாம்னு நான் எத்தி தள்ளுறதுக்கு இல்லை. ஆனால் என் மேலே வந்த சாமிக்கு என் மேலே வந்த சாமிக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு ஒரு ஒரு சில ஆசைகள் இருக்கும்ல, அந்த அந்த ஆசையை நிறைவேற்றணும்னா என்ன பண்ணணும்? என் மேலே இருக்க சாமியை கோவப்படுத்தணும். என் மேலே இருக்க சாமி என் வாகனம் என்னை ஏற்றுக்க மாட்டுது, இது காரணம் யாரு கண்டுபிடிக்கும்ல.
என் பிள்ளைக்கு இந்த எல்லையில என் வாகனத்தை யாரு, நான் வந்த வாகனத்தை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தியிருக்கா, என்ன காரணம், இதுக்கு யார் காரணம், எங்க காரணம்னு எல்லாத்துக்கும் போய் அந்த கோவக்குறி அந்த பெண் தெய்வம் காட்டுமா இல்லையா? அப்ப அந்த பெண் தெய்வத்தோட கோவக்குறி விழுகும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, வராத ஆறு வரும், எழாத மலையும் எழும், ஓடாத நதியும் நதியும் ஓடும். அப்ப இயற்கைக்கு எது சாத்தியம் இல்லையோ அதை சாத்தியப்படுத்தும் தெய்வம் வந்துச்சு அப்படின்னா, அப்ப அந்த இடத்துல இருக்கிறவங்க யாரெல்லாம் தவறு செஞ்சாங்க, யாரெல்லாம் வேணும்னே செஞ்சாங்க, யாரெல்லாம் தன் சுய நலத்துக்காக செஞ்சாங்க, யாரெல்லாம் சாமி வரக்கூடாதுன்னு செஞ்சாங்க, எல்லாத்தையும் ஒரு புட்டி பிடிச்சு அந்த இடத்துல அவங்க எல்லாத்தையும் அடுத்த முறை சாமி வரும்போது, தாயே நீ எப்போ வருவ, உன்னைய பார்க்கணும், உன்னைய உன் கூட பேசணும், உங்ககிட்ட அருள்வாக்கு கேட்கணுங்கிற நிலைக்கு அந்த அம்மா வந்த மேலே வந்த சாமி நின்றோம். அதுக்கு தான் நல்லா கடுமையான விரதம் பிடிச்சி போங்க. ஆனால் சாமியை நல்லா வருந்துங்க. ஆனால் சாமி வரும்போது சாமியை உங்கள் மேலே நீங்கள் ஆடாதீங்க. எலுமிச்சங்கனி, நீங்கள் கையில் இருக்க எலுமிச்சங்கனி, அந்த தெய்வகனி உங்களை ஒரு நிதானப்படுத்தும், ஒரு நிலைப்படுத்தும். உங்களை மீறி முழு மனதா நீங்கள் ஆட்கொள்ளும் போது மட்டும் சாமி ஆடுங்க. அது வரைக்கும் சாமி ஆடாதீங்க. ஏன் அப்படின்னா, நான் இருக்கேன், நான் ஒரு சாமி, நான் சாமி போ நான் சா சாமி வரும்போது என்னுடைய வாகனம் அந்த இடத்துல நான் பிரியப்பட்டு தொடும்போது என் வாகனமே என்னைய விரும்பி நிற்கலாம். எனக்கு ஏன் அவன் விரும்பி, அதாவது ஏதாவது ஒரு காரியம் இருந்துச்சு, ஒரு காரண காரியம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி என் மேலே கோவப்படும், அந்த சாமி அடி மேலே கோவப்படும். ஆனால் எந்த காரண காரியம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு யாரு காரணம்னு அவங்கள சரி பண்ண முயற்சி பண்ணும்ல, அந்த செயல் தான் அங்கே நடக்க போகுது. இந்த பதிவு யாரெல்லாம் உங்க மேலே வர்ற சாமியை யாரெல்லாம் மதிக்க மாட்றாங்க, கே கேட்க மாட்றாங்க, உங்களை சேர்க்க மாட்றாங்க, வந்தது சாமியா பேயா அல்லது உண்மையா ஆடுறியா பொய்யா ஆடுறியா, சாமி வந்தது சாமி ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது வேறங்க. ஆனால் மரபுன்னு ஒன்று இருக்குல்ல, குலதெய்வ மரபுன்னு ஒன்று இருக்குல்ல. யார் மேலே சாமி வந்தாலும் ஏப்பா நீ யார், வந்தது யாரு, நீ வந்தன்னா எந்த சாமி அப்படின்னு ஒரு கேட்குற அந்த ஒரு மரபை நாம் மீறிடக்கூடாது. அதனால இது போன்று யாரெல்லாம் உங்கள் மேலே வந்த சாமியை யாரும் மதிக்காமல் கவலைப்படாதீங்க. உங்கள் சாமிகிட்டே, உங்கள் மேலே வர்ற சாமிகிட்டே நீங்கள் எதிர்த்து வாக்குவாதம் வைங்க. அந்த தெய்வம் அதை சரி பண்ணி கொடுக்கும், உங்களை காத்து கொடுக்கும், தேவையானதை சரியா எல்லாத்தையும் வழிவகுத்து கொடுக்கும். தெய்வ சக்தி மேலோங்கி நிற்கும். அப்போ எல்லா மக்களும் கட்டுப்பட்டு, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, நல்ல மனிதர்கள் ஒன்று சேர்ந்து நல்ல செயலை நல்ல தெய்வத்தை வணங்குறது போல தீவினைகள் மனமே மாறி நின்னாலும் வேணும்னே செய்யணும்னு நினைச்சாலும் அவங்களால செய்ய முடியாது. அதனால இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.